Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உன்னத உதகையில் பேருந்து நிலையம் அருகே நடைபாதையில் குப்பைகளும் குவியல் குவியலாக காலி மதுப்பாட்டில்களும் என அலங்கோலத்தின் உச்சம். உன்னத உதகை என அழைக்கப்படும் உதகமண்டலம் நகராட்சி ஆணையாளர் கவனத்திற்கு பராமரிப்பு இன்றி விடப்பட்டுள்ள நடைபாதை நோய்களை பரப்பும் நடைபாதையாக மாறியுள்ளது. உலகின் உன்னத சுற்றுலா தலமான ஊட்டி நகர பேருந்து நிலையம் எதிரில் அமைந்திருக்கும் ரேஸ்கோர்ஸ் அருகில் அமைந்திருக்கும் நடைபாதை பல மாதங்களாக நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் விட்ட காரணத்தால் செடிகள் வளர்ந்து புதர்களாக மாறியுள்ளது. இந்த நிலையில் புதர்களுக்குள் மூட்டை மூட்டையாக குப்பைகளும் நடைபாதையில் குவியல் குவியலாக காலி மதுப்பாட்டில்களும் என அலங்கோலத்தின் உச்சமாக திகழ்கிறது. அந்த பாதையை கடக்கும்போது சிறுநீரின் துர்நாற்றம் பாதசாரிகளை முகம் சுளிக்க வைப்பதுடன் வயிற்றை கலக்கி வாந்தி வர வைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பல நோய்களை பரப்பும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் அன்றாடம் அந்த பாதையை பயன்படுத்துவதால் வேறு வழியின்றி நாறிக்கொண்டிருக்கும் அந்த நடைபாதையைத்தான் பயன்படுத்தியாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளனர். அந்த வழியாகத்தான் பள்ளி குழந்தைகள், முதியோர்கள் என பொதுமக்கள் பயன்படுத்துகின்றனர். நகராட்சி நிர்வாகம் தன் கருணை பார்வையை அந்த நடைபாதை மீது செலுத்தி சீரமைத்து தர வேண்டுமென, சுகாதாரத்தை காக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.